மறுபடியும் முதல்ல இருந்தா இப்படி தாங்க vanitha அக்காவை எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் vanitha அக்கா போட்ட ஒரு போஸ்ட் தாங்க. இவங்க என்ன பண்ணி விட்டாங்க அப்படின்னா, நேத்து அக்டோபர் 5 டேட்டு எல்லாரும் சேவ் பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு ஒரு போஸ்ட்டை போட்டுட்டாங்க. அந்த ஒரு போஸ்ட்ல டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட்டும் vanithaவும் வந்திருந்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே என்னங்க இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போறாங்களா, அதனாலதான் சேவ் the டேட்னு போட்டிருக்காங்களான்னு எல்லாருமே vanitha அக்காவை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன நமக்கு தெரியாதா? ஏன்னா இதுக்கு முன்னாடி vanitha அக்கா அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இதனால தான் இந்த மாதிரி சேவ் the டேட்னு போட்டவுடனே இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் தான்ப்பா பண்ண போறாங்க, இதனால இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து இன்விடேஷன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்கன்னு எல்லாருமே கிண்டல் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏப்பா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம்லாம் பண்ண போறதில்ல, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் நடிக்கிறாங்க, அந்த ஒரு அப்டேட்டை தான் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க, இதுக்கு ஒரு முன்னோட்டமாக தான் இந்த ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காங்க, இதுக்கு வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை அப்படின்னு இது மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே என்ன அர்த்தம்னு ஆண்டவனுக்கு தாங்க வெளிச்சம்.